Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தங்கமயில பயங்கர சந்தோஷமா பாக்கியம்க்கு வந்து கால் பண்றாங்க. பாக்கியம் ஃபோனை அட்டன் பண்ணிட்டு என்ன தங்கமயில சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நிஜமாவே மாமா எங்க மேல அந்த அளவுக்கு அன்பா பாசமா இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குமான்னு சொல்றாங்க. என்ன விஷயம்? என்னதான் மீனா கவர்மெண்ட் வேலைக்கு போனாலும் அவளுக்கெல்லாம் இந்த குடும்பத்துல மதிப்பு மரியாதைன்றது கொஞ்சம் கூட கிடையாது. ஆனா நான் அப்படி கிடையாது. என்னை உள்ளங்கையில வச்சு என்னுடைய மாமனார் தாங்குறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? சந்தோஷத்துல வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு நல்லா சொல்லி பேசுறாங்க. இங்க பாரு தங்கமயிலும், உனக்காக அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்கன்றதுக்காக எல்லா விஷயத்துலையும் நீ விட்டு கொடுக்க கூடாது. இப்போ உனக்கு கிடைச்சிருக்க மரியாதையை அப்படியே நீ வந்து தக்கப்படுத்திக்கணும், புரியுதான்னு சொல்லிட்டெல்லாம் பேசுறாங்க. என்ன இது நீங்க இப்படி சொல்றதுல எதுவுமே எனக்கு புரியலன்றாங்க. நடந்த இன்சிடென்ட் எல்லாமே ஒவ்வொரு விஷயமா வந்து சொல்ல சொல்ல இது எல்லாமே நீ இப்படி தான் பண்ணணும், உன் மாமனாரே உன் கண்ட்ரோல்ல இருக்கணும், உனக்கு ஏதாவது வந்து தேவைப்படுது இல்லை அவருக்கே ஏதாவது பணம் தேவைப்படுதுன்னா கூட அவர் வந்து உன்கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டது பிக் சரிம்மா நான் கண்டிப்பாக இதை செஞ்சு முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு தங்கமயில நம்ம பாண்டியனை அவங்க கைக்குள்ள போட்டுக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவும் முடிச்சிருக்காங்க.